மாணவி அனிதா, நாமெல்லாம் பள்ளிக்கூடத்திலே படித்தவர்கள்தான். ஒன்றாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை ஒரு நாற்பது பேர் ஒரு வகுப்பிலே படிக்கிறார்கள் என்றால் அந்த பன்னிரண்டு வகுப்புக்கும் நம்மோடு படிக்கிற மாணவர்களோடு போட்டி போட்டு அவர்களை விட அதிக மதிப்பெண் பெற வேண்டும். இந்த தேர்விலே அவன் அதிக மதிப்பெண் பெற்று விட்டான், அடுத்த தேர்விலே அவனை விடக்கூடாது, நான் முதல் மதிப்பெண் பெற வேண்டும் என்று போட்டி போட்டுக்கொண்டு நம்மோடு படிக்கிற மாணவர்களோடு போட்டி போட்டுக்கொண்டு நாம் படித்து வருகிறோம், படித்து மதிப்பெண்களை பெறுகிறோம். பன்னிரெண்டாம் வகுப்பிலே மற்றவர்களை காட்டிலும் அதிகமாக அதிகமான மதிப்பெண்ணை நான் பெற்றுவிட்டேன் என்று பெருமையோடு இருக்கும் பொழுது மருத்துவக் கல்லூரிக்கு விண்ணப்பித்தால் அங்கே ஒரு தேர்வை வைத்து முதலிடத்திலே முதல் மதிப்பெண் பெற்ற எனக்கு அந்த தேர்விலே குறைந்த மதிப்பெண்ணும், இருபது அல்லது இருபத்தி ஐந்தாவது மதிப்பெண் பெற்ற ஒரு மாணவனுக்கு முதல் மதிப்பெண்ணும் கிடைத்த அந்த மாணவனுக்கு மருத்துவக் கல்லூரியிலே இடம் கிடைத்தால் நான் தற்கொலை தான் செய்து கொள்வேன். பன்னிரண்டு ஆண்டுகள் நான் படித்தேனே, போட்டி போட்டு படித்தேனே, என்னுடைய தந்தையார் மூட்டை சுமந்து என்னை படிக்க வைத்தாரே, அதற்காக என்னுடைய தந்தையாரின் உழைப்புக்காக அவரை படிக்க வைக்கிறாரே என்னை என்று அவருக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பதற்காக படித்தேனே, அந்த மாணவனின் தந்தையார் ஒரு பயிற்சி வகுப்பிலே சேர்ந்து அந்த மாணவனுக்கு மருத்துவக் கல்லூரியிலே இடம் கிடைக்க செய்து விட்டாரே என்றால் நான் தற்கொலை தான் செய்து கொள்வேன். என்னுடைய மனம் பலகீனப்படும். இந்த நீட் தேர்வின் மிகப்பெரிய மோசமான விளைவு என்றால் மாணவர்களின் உள்ளத்தை இது பலகீனப்படுத்துகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னொன்றையும் சொல்கிறேன். கடந்த ஆண்டு நீட் தேர்விலே மதிப்பெண் கிடைக்காத காரணத்தினால் ஒரு மாணவன் தற்கொலை செய்து கொண்டான். அந்த மாணவனின் தந்தை நம்முடைய பிள்ளையை ஏதேனும் பயிற்சி வகுப்பிலே சேர்த்திருந்தால் ஒருவேளை அவன் மதிப்பெண் பெற்று மருத்துவக் கல்லூரியிலே சேர்ந்திருப்பானே, நாம் தவறு செய்து விட்டோமோ என்று அந்த தந்தையும் தற்கொலை செய்து கொண்டார். அதையும் நான் பார்த்திருக்கிறோம். ஒரு இளைஞர்களுக்கு அவர்களுடைய மனத்தை பலகீனப்படுத்துகிற, அவர்களுடைய உள்ள உறுதியை உடைத்தெறிகிற ஒரு தேர்வாக இந்த நீட் தேர்வு இருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டிலே தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்திலே அவர் அறிவித்தார், மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி நான் அமைப்பேன் என்று. தமிழ்நாட்டு மாணவர்கள் படிப்பதற்காக, அது வேறு மாநில மாணவர்கள் படிப்பதற்காக அல்ல.
மாநில மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி அமைப்பேன். ஏற்கனவே இங்கே ஒரு தேர்வு இருந்தது, மருத்துவக் கல்லூரியில் சேருவதற்கு ஒரு தேர்வு இருந்தது. தலைவர் கலைஞர் அவர்கள் தான் அதை ரத்து செய்தார். பள்ளி இறுதி வகுப்பிலே பெறுகிற மதிப்பெண் அடிப்படையில் தான் இனிமேல் மருத்துவக் கல்லூரியிலே அனுமதி என்று சொன்னார். இப்போ அதற்கு பிறகு வந்த அரசாங்கம் இந்த மருத்துவக் கல்லூரிகளிலே உள்ள மொத்த இடங்களில் பதினைந்து சதவீதத்தை ஒன்றிய அரசுக்கு அவங்க கோட்டால கொடுத்துடணும். அவங்க அந்த பதினைந்து சதவீத இடத்தை அவங்க நிரப்புவார்கள். தமிழ்நாட்டு மாணவர்களுக்காக கட்டப்பட்ட மருத்துவக் கல்லூரிகளில் தமிழ்நாடு அரசாங்கம் சம்பளம் கொடுத்து ஆசிரியர்களை நியமித்து அந்த மருத்துவ கல்லூ கல்லூரி நடத்துவதற்கான செலவுகளையெல்லாம் தமிழ்நாடு ஏற்றுக்கொண்டு அதிலே பதினைந்து சதவீதத்தை ஒன்றிய அரசுக்கு கொடுத்து விட வேண்டும். அதற்கு பிறகு மீதமுள்ள எண்பத்தைந்து சதவீதத்துக்கு நீட் தேர்வு வச்சு வேற வேற மாநிலத்தில் இருக்கலாம் வந்து சேரணும். இந்தியாவிலே மிக அதிகமான மருத்துவ இடங்கள் இருக்கிற ஒரு மாநிலம் எதுனா நம்ம மாநிலம்தான். இதில் தான் அவங்களுக்கு கண்ணு. இதை எப்படி இவங்ககிட்ட விடுறது? ஏன்னா நீ தான் ரிசர்வேஷனை அப்போ அந்த காலத்துலேருந்து வச்சுருக்க, இடஒதுக்கீடு உனக்கு தான். தமிழ்நாட்டில் தான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம், தமிழ்நாட்டில் தான் அதை முறையாக பின்பற்றுறோம். எல்லாரும் படித்து மேலே வர்றான். ஒரு காலத்தில் அமெரிக்காவுக்கு போனால் டாக்டர்லாம் மேல் அவாளாக இருப்பாங்க. இப்போ எல்லா ஆளும் இருக்காங்க. அது எப்படி இருக்கலாம்? இதுதான் அவங்க கோபம். அதை அழகாக சகோதரர் தொல் thirumavalavan அவர்கள் சொன்னார்கள். நமக்குள்ள வாய்ப்பை பறிக்க வேண்டும். எப்படி பறிப்பது? என்ன ஒரு தலைவர் என்ன பிளான் பண்ணார்னா, இந்த போஸ்ட் கிராஜுவேஷன் எம்டி எம்எஸ் படிக்கிறதுக்கு அவர் எப்படி அட்மிஷன் கொடுத்தாருன்னா, கிராம பகுதிகளிலே பணியாற்றுகிற மருத்துவர்களுக்கு முன்னுரிமை. அப்போது கிராமத்துக்கு நம்ம மருத்துவர்கள் போவாங்க, போய் பணியாற்றுவாங்க. அதன் மூலமாக ஒரு எம்டியோ எம்எஸ்ஓ சேர்றதுக்கு அவனுக்கு ஒரு கோட்டா ஒதுக்கணும். இப்படியெல்லாம் எல்லோரும் படிக்க வேண்டும் என்பதற்காக தமிழக அரசு கொண்டு வந்த திட்டத்திற்கு உடைக்கும் வகையிலே இளைய பள்ளி மாணவர்களுக்கு, பதினேழு பதினெட்டு வயது மாணவர்களுக்கு அவர்களுடைய தன்னம்பிக்கையை உடைக்கும் வகையிலே இந்த நீட் தேர்வு இருக்கிறது என்றால் இது இளைஞர்களின் எதிர்காலத்தை பாழடிக்கிற ஒன்றாகவே நான் பார்க்கிறேன். இதில் உள்ள மற்ற அந்த தேர்வில் உள்ள குளறுபடிகள், எல்லா குளறுபடியும் செய்வாங்க அவங்க. தேர்தலே குளறுபடி செஞ்சுருக்காங்கன்னு பல பேர் இப்போ புகார் நடந்து கேஸெல்லாம் போக போகிறாங்க. இவங்க ஜெயிச்சு வந்ததே இவிஎம்ல குளறுபடிங்கிறது தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. குளறுபடிக்குன்னே பிறந்தவங்க பாஜக. எப்படியாவது மேலே வரணும், இப்படித்தான் வரணும், மக்களுடைய நம்பிக்கையை பெற்று வரணும், மக்களுடைய மதிப்பை பெற்று வரணுங்கிறதெல்லாம் கிடையாது. எப்படியாவது ரெண்டு பேரும் அடித்து வீழ்த்திட்டு நம்ம மேலே போகணும்.
இவர்களுக்கு ஜனநாயகத்தின் மீதும் நம்பிக்கை கிடையாது. நல்ல வேளை எனக்கு மன திருப்தி ஒன்றே ஒன்று தான், நம்ம இந்திய மக்கள் ஒரு பாடம் சொல்லி கொடுத்துட்டாங்க. அவர் நம்ம தொல் thirumavalavan கூட சொன்னார், இவங்களுக்கு டூ தேர்ட் மெஜாரிட்டி இல்லைங்கிறது கான்ஸ்டியூஷனில் ஒரு வரியை கூட இவங்களால் அமெண்ட் பண்ண முடியாதுங்கிறதுக்கு நமக்கு ஒரு பலமாக நான் கருதுகிறேன். எனவே இளைஞர்களை, வளர்ந்து வருகிற இளைஞர்களை, பள்ளி மாணவர்களை அவர்கள் மனதை உடைய வைத்து அவர்கள் தற்கொலைக்கு போகிறார்கள். வகுப்பில் நாம் நான் நூறு மார்க் வாங்கியிருக்கேன், என் கூட படித்தவன் தொண்ணூறு மார்க் வாங்கியிருக்கான், எனக்கு கிடைச்சது. அல்லது நான் தொண்ணூத்தெட்டு வாங்கியிருக்கேன், அவன் நூறு வாங்கியிருக்கான், அவனுக்கு அட்மிஷன் கிடைச்சுன்னா என் மனசு உடையாது. சரி, என்னை விட அதிகமாக மார்க் வாங்கியிருக்கான். வகுப்பில் நான் முதல் மார்க்கு, அவன் இருபத்தஞ்சாவது மார்க்கு. எங்கேயோ ஒரு பயிற்சி வகுப்பில் சேர்ந்து நீ நீட்டில் அவன் வந்து முதல் மார்க்கு, நான் இருபத்தஞ்சாவது மார்க்குன்னா இப்போ நான் என்ன ஆவேன்? எங்கள் அப்பா பணம் செலவு பண்ண முடியலை, என்னை பயிற்சி வகுப்பில் சேர்க்க முடியலைங்கிறதுனால என்னுடைய வாய்ப்பு பறிக்கப்பட்டதுங்கிற ஒரு நிலை இருந்தால் என்னுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அத்தகைய மனநிலையை இந்த நீட் தேர்வு உருவாக்குகிறது. ஆசிரியர் அவர்கள் இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் ஆசிரியர் வழி, எங்களுடைய தாய் கழகத்தின் வழி தொடர்ந்து நடைபோடுபவர்கள். அவர்களுடைய அனைத்து முயற்சியிலும் திராவிட முன்னேற்ற கழகம் முதன்மையாக அவர்களோடு நிற்கும் என்று மட்டும் சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.